மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நாளை மறுமையுடைய அந்த ரகசியங்கள் சோதிக்கப்படுகின்ற நாளில் என்றதில் மிக முக்கியமாக இடம்பெறக்கூடிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? நாம் மறைத்து செய்யக்கூடிய கெட்ட செயல்பாடுகள். மனிதன் இயற்கையிலேயே அதை என்ன செய்வான்? மறைப்பான். மனிதனுடைய வெட்க உணர்வு மறைக்க தூண்டும். மனிதனுடைய கூச்ச உணர்வு சில பாவங்களை மறைக்க தூண்டும். மறைத்து அவன் தவிர்க்காமல் அதை செய்ய தூண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு அறிஞர் சொல்கிறார், லா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலை, உன்னை பார்ப்பவர்களிலேயே மிகவும் தாழ்ந்த நிலையுடையவராக அல்லாஹ்வை ஆக்கிவிடாதே. உன்னை பார்ப்பவர்களிலேயே மிகவும் கீழ்நிலையில் உள்ளவராக அல்லாஹ்வை ஆக்கிவிடாதே. அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் நீ வெட்கத்தின் காரணமாக மறைக்கிறாய், அல்லாஹ் பார்க்கிற டைம்ல அதை என்ன செய்கிறாய்? செய்கிறாய்ண்டா யாரை சீப்பான இடத்துல நம்ம வச்சுக்கிறோம். நீ ரப்புல் ஆலமீனை என்ன செய்கிறாய்? அந்த இடத்திலே வைத்திருக்கிறாய். உன்னை பார்ப்பவர்கள்ல பெற்றோருக்கு மறைக்கிறோம், மனைவிக்கு மறைக்கிறோம், பிள்ளைகளுக்கு மறைக்கிறோம், சமூக தலைவர்களுக்கு மறைக்கிறோம், எல்லாருக்கும் மறைச்சிட்டு தனிமையில் இருக்கிற டைம்ல அல்லாஹ்வுக்கு முன்னால் அந்த பாவத்தை நம்ம செய்கிறோம் என்றா பார்ப்பவர்களே கடைசி லிஸ்ட்ல யாரை வச்சுக்கிறோம்? மிகவும் கண்ணியமற்ற நிலையில அல்லாஹ்வை நாம் வைத்திருக்கிறோம். அப்படி என்று அந்த கூற்றை எச்சரிப்ப அந்த நிலையை எச்சரிப்பதற்காக லா தஜஅலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலை, பார்ப்பவர்களிலே அல்லாஹ்வை கடைசி தரத்திலே என்ன செய்து விடாதே, வைத்து விடாதே என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் பாவத்தை வெட்கப்பட்டு அதை கூச்சப்பட்டு தனிமையிலே நடக்கிறான் என்றால் அதுல இன்னொரு பகுதி இருக்கிறது. வெட்கத்துக்கு கூலி உண்டு. ஒரு மனிதன் வெட்கப்படுகிறான் என்பதற்காக கூலி உண்டு. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு உம்மத்தி முஆஃபா இல்லல் முஜாஹிரீன், எனது உம்மத்திலே இருக்கக்கூடிய எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், பாவத்தை செய்துவிட்ட நான் இன்னென்ன பாவங்களை செய்தேன் என்று பிறரிடத்திலே பகிரங்கப்படுத்துவதை தவிர, தான் பாவங்களை செய்துவிட்டு பிறரிடத்திலே யாரெல்லாம் வந்து அதை பகிரங்கப்படுத்துகிறார்களோ அவர்களை தவிர அல்லாஹு தாலா மற்ற எல்லோருக்கும் மன்னிப்பான். ஆனால் பாவத்தை அவன் குறைக்க முயற்சி எடுக்காது விட்டால், தனிமையிலே குறைக்க முயற்சி எடுக்காது விட்டால், அதை அதிகரித்து கொண்டே செல்கிறான் என்றால் அழிவின் பாதையை நோக்கி என்ன செய்கிறான் அவன் செய்து அதை போய்க்கொண்டே இருக்கிறான் அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது உம்மத்திலே சிலர் அம்சால் ஜிபாலி திஹாமா, இந்த யமனிலிருந்து தொடரா ஒரு மலை போகுதே, மக்கா மதீனாலாம் தாண்டி ஒரு ஓர கடலோரத்தால, இந்த மலையளவுக்கான நன்மைகளை செய்து கொண்டு வருவார்கள். திஹாமா மலையளவுக்கான நன்மைகளை செய்து கொண்டு அவர்கள் மறுமை நாளிலே வருவார்கள். அல்லாஹு தாலா அவைகள் அனைத்தையும் துகள் துகளாக மாற்றி விடுவான். அந்த எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா அழிச்சிருவான். எதன் காரணமாக தெரியுமா? அவர்கள் ஐந்து நேரம் தொழக்கூடியவர்கள், இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்கள், நோன்பு வைக்கக்கூடியவர்கள், தர்மம் செய்யக்கூடியவர்கள், அவ்வளவு நல்ல அமல்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள். ஆனால் வலக்கின்னஹும் கௌமுன் இதா ஹலவ் பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுவா, அவர்கள் தனிமைக்கு போய்விட்டால், ரகசியம் என்று ஆகிவிட்டால் அல்லாஹ்வுடைய எல்லா வரம்புகளையும் மீறி விடுவார்கள்.
அல்லாஹ்வுடைய எல்லா வரம்புகளையும் உடைத்து மீறி விடுவார்கள். அந்த மாதிரி நிலையுடையவர்களுக்கு அல்லாஹு தாலா, ஒரு மனிதன் ஒரு நாள் இருக்க ஒரு நாள் தவறு செய்வது அல்ல இது. அவனுடைய வளமையே என்னண்டா, பகிரங்கமாக அவ்வளவு அமல்கள், உண்மையாகவே அந்த அமல்களை என்ன செய்யறாரு செய்யறாரு கபூலாகக்கூடிய அமல் தான். ஆனா தனிமையென்று ஆகிவிட்டால், இதா ஹலௌபி மஹாரிமில்லா, அல்லாஹ் தடுத்தவைகள் தனிமையில் கிடைத்து விட்டால் அவ அவர்கள் அதை முறித்து விடுகிறார்கள், அவமானப்படுத்தி விடுகிறார்கள். அவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் என்ன செய்து விடுவான், அனைத்து அமல்களையும் அழித்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால் இது நாளை மறுமையில் எங்களை எப்படி அழிக்க வல்லது? அதாவது நம்ம மறைத்து செய்யக்கூடிய இந்த பாவங்கள் நாளை மறுமையில் வெளிப்படுத்தப்படுவது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தப்படுவது மாத்திரமல்ல, அழிக்கவும் செய்யும். இவைகள் அழி இதே நேரம் இன்னொருவருடைய கெட்ட செயல் என்றால் அதை வெளிப்படுத்துவதில் ஆர்வமாக இருக்கிறோம். இன்னொருவருடைய கெட்ட செயல் என்றால் வெளிப்படுத்துவதில் ஆர்வமாக இருக்கிறோம். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அந்த அதாவது விசாரணை நாளில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான அந்த படைப்புகள்ல உள்ள மனிதன், முதல் மனிதன் கடைசி மனிதன் வரைக்கும் இருப்பான். இரண்டாவது அந்த விசாரணை முதல் மனிதன் போல கடைசி மனிதன் வரைக்கும் தெளிவாக என்ன செய்யும், தெரியும். அத்தனை விஷயங்களையும் அல்லாஹு தாலா பகிரங்கமாக வடிவம் காட்டி விசாரிப்பான். அப்படி விசாரிக்கப்படுகிற நாளில் எமது எல்லா பாவங்களையும் எம்மோடு உள்ள எல்லோரும் பார்க்க போகிறார்கள், அனைத்தையும் காணப்போகிறார்கள். அது தௌபா செய்த பாவங்களாக இருக்கலாம், தௌபா செய்யாத பாவங்களாக இருக்கலாம். தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பது அங்கதான் தெரியும். தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பது எங்க தெரியும்? மறுமை நாளில் தானே தெரியும். அல்லாஹ் தாலா தௌபாவை ஏற்றுக்கொண்டான். அப்படி வெளிப்படுத்தப்படக்கூடிய நாளில் எங்களுக்கு தரப்பட்ட மிக முக்கியமான ஒரு பாக்கியமே என்ன தெரியுமா? சிலருக்கு அல்லாஹ் தாலா அவ்வளவு படைப்புகளுக்கு முன்னால திரைய போட்டுருவான், தனியை விசாரிப்பான். தனியை விசாரித்து யுஅர்ரிஃபுஹு பிதம்பிஹி, அந்த இந்த பாவத்தை உனக்கு தெரியுமா தெரியுமான்னு இறைவன் என்ன செய்வான், ஒவ்வொரு பாவமாக இறைவன் காட்டிக்கொண்டே வருவான். அவன் முடிவெடுத்து விடுவான், நான் அழிந்தேன், நான் அழிந்து விட்டேன் என்று முடிவெடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா நான் இந்த இந்த அத்தனையும் உனக்கு உலகத்திலே மறைத்து வந்தேன், இன்றைக்கும் நான் மறைத்து விடுகிறேன், இன்றைக்கும் நான் மறைத்து விடுகிறேன், உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சுவர்க்கம் அனுப்புவான். என்ன காரணம் என்று ஹதீஸிலே நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய ரகசியத்தை அவர் மறைத்தது, ஒருவருடைய மானத்தை அவர் மறைத்தது, ஒருவருடைய குற்றத்தை அவர் மறைத்தது, யாருக்கும் தெரியாமல், வார்த்தைக்கு வடிவஜாலங்கள் கொடுக்காமல், முன்னுரை பின்னுரை போடாமல் முழுமையாக மறைத்து விட்டது. நாளை மறுமையில் அல்லாஹ் அவரது குற்றத்தை மறைப்பதற்கு காரணமாக அமையும். எத்தனை பாவங்கள் எமது காதோரங்களாக வந்து செல்கின்றன, தேடி சென்று எடுக்கிறோம், வரவில்லை என்று மகிழ்ச்சி அடையாமல் தேடி சென்று எடுக்கிறோம். அதுவும் இன்றைய மீடியா கால பகுதியில் வந்து எத்தனை பேர் என்ன பாவம் செய்கிறார்கள் என்பது அவரவர்களுக்கே என்ன தெரியாத அளவில் பிறருடைய பாவங்களை நாம் தொடர்பற்றவர்களுடைய பாவங்களை கூட சுமந்து கொண்டிருக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இது நாளை மறுமையில் எம்மை அழிக்கக்கூடியது என்று சொன்னால், இந்த ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இந்த இரகசியம் என்ற பகுதியில் இந்த மூன்றாவது பகுதி எவ்வளவு அதாவது பயங்கரமானது நினைத்து பாருங்கள். நமது பாவத்தை நம்ம மறைக்கக்கூடிய அந்த நேரம் பிறருடைய பாவம் வெளிப்படுத்தப்படுவதை விரும்புகிறோம் என்று சொன்னால் எப்படி நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா எம்மை மன்னிப்பான்? மன்னிப்பதற்கு எப்படி நாமே நமக்கு எதிராக இருக்கிறோம் என்பதை பாருங்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிந்திக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் அடிப்படையில் பாவிகள். அல்லாஹு தாலா சொல்வது போல நீங்கள் அனைவருமே அநியாயக்காரர்கள், நீங்கள் அனைவருமே அநியாயக்காரர்கள், நான் மன்னித்தவர்களை தவிர, நான் மன்னித்தவர்களை தவிர. அப்படி இருக்கிற நேரத்தில் பிறருடைய ரகசியங்களை நமது தூய்மைக்கான ஆதாரமாகவும் அவருடைய கெடுதிக்கான ஆதாரமாக நம்ம எடுத்து வைக்கிறோம் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அதாவது அந்த கருணையும் அல்லாஹ்வுடைய சிறப்பும் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால், மா ஜக்கா மின்கும் மின் அஹதின் அபதன், உங்களில் எவரும் எவரிலிருந்தும் தூய்மையானவராக வாழ்ந்திருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய சிறப்பும் அல்லாஹ்வுடைய கருணையும் உங்களுக்கு இல்லை என்று வைங்க, உங்கள் மீது எவரும் எவர்கிட்டையும் தூய்மையானவராக இருந்திருக்க முடியாது. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கெட்டவராக தான் என்ன செஞ்சிருப்பீங்க, இருந்திருப்பீங்க. அல்லாஹ்வுடைய சிறப்பின் காரணமாக அல்லாஹ் தஆலா உங்களை என்ன செய்யறான், தூய்மையானவர்களாக வைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அதை நம்ம பேணி பாதுகாத்து ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இரகசியம் என்பது மறுமையுடைய முக்கியமான பண்பாட்டோடு சம்பந்தப்பட்ட ஒரு அம்சம். அதிலே ஒரு முஃமின் மிக முக்கியமான பேணுதல் காட்டக்கூடியவனாக இருப்பான் என்பதை உணர்ந்து நமக்குள்ளும் அந்த பண்பாட்டை உருவாக்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்தால் புரிவானா.